சுதாகரும் நிர்மலாவும் தங்கள் எட்டு வயது மகனை பள்ளியில் விட்டுவிட்டு வேலைக்கு சென்று விடுவார்கள். மாலையில் சுதாகர் வேலை முடிந்தவுடன் நிர்மலா வேலை செய்யும் இடத்தில் போய் அவளை தன்னுடைய காரில் ஏற்றிக்கொண்டு வீட்டிற்கு வரும் வழியில்தான் சிறுவன் காந்தியை ஏற்றிக்கொண்டு வீட்டிற்கு வருவார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் காரில் மாலை வீடு திரும்பும் பொழுது தங்கள் தங்கள் அலுவலகத்தில் நடந்த பல காரியங்களை குறித்து, பிரச்சனைகளை குறித்து பகிர்ந்து கொள்வார்கள். சில வேளைகளில் அவர்கள் ஒருவருக்கொருவர் சொல்லும் ஆலோசனைகள் நீண்ட நேரம் கடந்து செல்லும். அவர்கள் வீட்டிற்கு சென்று சாப்பிட உட்கார்ந்தாலும் அவர்களுடைய கதைகளே தொடர்ந்து செல்லும். ஒரு நாள் மாலையில் மூவரும் வீட்டிற்கு வந்த பின்னரும் அவர்கள் நிர்மலாவின் அலுவலகத்தில் நடந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வை குறித்து காரசாரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அது ஒரு சிறிய சாப்பாட்டு மேஜைதான். எட்டு வயது பையன் காந்தியும் அவர்களோடு தான் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். திடீரென்று சிறுவன் தன்னுடைய மெல்லிய குரலில், எனக்கு இன்றைக்கு என்ன நடந்தது என்று யாருக்காவது தெரிய வேண்டுமா என்று தன்னுடைய மழலை வாயை திறந்தான். தாயும் தகப்பனும் ஒன்றும் பேச முடியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து வெட்கப்பட்டு கொண்டார்கள். பின்னர் சற்று சமாளித்துக் கொண்டு நிர்மலா தான், மகனே, உனக்கு பள்ளியில் என்ன ஆனது என்று கேட்டாள். அதற்கு மகன், எனக்கு ஒன்றும் ஆகவில்லை, இன்று எல்லாமே எனக்கு நன்றாகவே இருந்தது. நான் கஷ்டப்படும்படி எனக்கு எதுவும் நடக்கவில்லை. எனவே எனக்கும் பேச வேறு ஒன்றும் இல்லை என்று நினைக்கிறேன் என்று கூறினான். உடனே தாய், இல்லை மகனே, உங்கள் பள்ளிக்கூடத்தில் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லு என்றாள். என்றாலும் சிறுவனுக்கு அதற்கு மேல் எதுவும் கூற முடியவில்லை. இன்று நம் குடும்பங்களிலும் இவ்வாறுதான் பல நேரங்களில் பிள்ளைகளின் மெல்லிய குரலை நாம் கவனிக்காமல் பெரியவர்களின் பிரச்சனைகளை குறித்து தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். பிள்ளை பள்ளிக்கு சென்று வந்தது என்றால், இன்று பள்ளியில் என்னென்ன நடந்தது, நண்பர்கள் எல்லோரும் வந்தார்களா, நன்றாக விளையாடினீர்களா, என்ன படித்தீர்கள் என்றெல்லாம் கேட்பதற்கு பெற்றோர் நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுபோல பல நேரங்களில் கடவுள் நம்மளோடு பேசும் மெல்லிய குரல்களையும் நாம் கவனிக்க தவறிவிட வாய்ப்பு இருக்கிறது. எப்பொழுதும் முடிந்த காரியங்களை குறித்து நாம் பேசி பேசி நேரத்தை வீணாக்காமல் சற்று அமைதி நேரங்களை கடைபிடித்து, கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று கடவுளிடம் கேட்கும் பொழுது மட்டுமே அவர் சொல்லும் காரியங்களை நாம் கவனித்து கேட்க முடியும். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு ஆலோசனை தருகிறது. மெல்லிய குரலை கவனிக்க நாமும் கற்றுக்கொள்வோமா?